வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம டாபிக்ல எதை பத்தி பேச போறோம்னா தண்ணீர். தண்ணீர் அப்படிங்கிறது ஒரு மனித தேவை மட்டும் இல்லாம அனைத்து உயிர்களுக்குமான தேவை அப்படிங்கிறதையும், ஸோ அது இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்படி நம்ம சேமிக்க மறந்துடுறோம், எதனால வந்து தண்ணீர் வீணடிக்கப்படுகிறது அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு வீடியோல நம்ம முழுவ பேச போறோம். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். டியர் ஃப்ரெண்ட்ஸ், முதன்மையா நம்ம எடுத்துக்கிட்டோம்னா தண்ணீருங்கிறது மனிதனுக்கு, அதாவது நமக்கு மட்டுமே தேவையானது மட்டுமல்ல, நம்ம பூமியில் வாழக்கூடிய அனைத்து உயிர்களுக்குமான தேவை அப்படிங்கிறத நாம ஏனோ இன்னைக்கு மறந்துட்டு நம்மளுடைய செயல்பாடுகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அப்படிதான் போயிட்டு இருக்குது. ஸோ தண்ணீர் நமக்கு வேணும் அப்படின்னா அதற்கு வந்து முதன்மையா காரணம் ஒண்ணு, ஆற்று படுக்கையில் இருக்கக்கூடிய மணல் நல்லா இருக்கணும். உலகத்திலேயே சிறந்த வடிகட்டி, சிறந்த நீர்த்தேக்கி அப்படிங்கிறது மணல் தான், முக்கியமா ஆற்று மணல் தான். உலகத்திலேயே மிக சிறந்த நீர் வடிகட்டியான ஆற்று மணல் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆற்று படுகையில் இருக்கக்கூடிய சைட்ல இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய தென்னை, பனை இந்த மாதிரி மரங்கள்லாம் கழுத்து முறிஞ்சு வந்து இன்னைக்கு வந்து கிடக்குதுன்னா அதுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆற்று மணலை பாதுகாக்க முட்டுட்டோம். நிறைய மணல்களை அள்ளி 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 இன்னைக்கு ஆறே வந்து பாத்தீங்கன்னா பல ஆறுகள் காணாமல் போயிடுச்சு. சோ இந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா உலகத்திலேயே மிகச்சிறந்த நீர் தேக்கி, மிகச்சிறந்த நீர் வடிகட்டியான ஆற்று மணலை நம்ம சேமிக்க மறந்துட்டோம். அது மட்டும் இல்லாம இப்ப ரீசெண்டா பார்க்க போனா இப்ப கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய மலைகள்லாம் அடிச்சு நொறுக்கி தினமும் நூற்றுக்கணக்கான லாரிகள்ல வந்து பாத்தீங்கன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய கேரளாக்கு வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. அப்படிலாம் எடுத்துட்டு போறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு குடும்பம் இருக்கும், அவங்களுக்கும் வாழ்க்கை இருக்கும். சோ அவங்களுக்கு சேர்த்து தான் நான் சொல்றேன். சோ நமக்கு வந்து பூமியில வாழக்கூடிய உயிர்களுக்கு தேவை எப்படின்னா நீர். இந்த நீர் வந்து வேணும்னா முதல்ல வந்து பாத்தீங்கன்னா மலைகள் நல்லா இருக்கணும். ஒவ்வொரு நாட்டிலையும் வந்து பாத்தீங்கன்னா அதோட நீர் வளம் நல்லா இருக்கணும்னா அந்த ஒரு நில வளங்கள் நல்லா இருக்கணும், மலைகள் நல்லா இருக்கணும். மலைகள் இருந்தா தான் நீர் வந்து பெற முடியும், மழை பெற முடியும். அதன் மூலியமா வந்து பாத்தீங்கன்னா மனித எல்லாமே வாழ முடியும். மனிதர்கள் மட்டும் இல்லாம அனைத்து உயிர்களும் நல்லாவும் வாழ முடியும். சோ நம்ம இப்படி வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய மலை, இங்க இருக்கக்கூடிய மலை, இது எல்லாத்தையுமே அடிச்சு நொறுக்கி நம்ம வந்து நம்மளோட சுய லாபத்துக்காக வந்து இதை வந்து செஞ்சுட்டு இருக்கும்போது இப்படிப்பட்ட சூழ்நிலை வந்து நீடிச்சா அடுத்து வரக்கூடிய 20-30 வருஷம் கழிச்சு வரக்கூடிய நம்மளுடைய வருங்கால சந்ததிகள் அவங்களுக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஈஸியா தண்ணீர் கிடைக்குமா? அவங்களெல்லாம் வந்து காசு இருக்கும், எவ்வளவு வேணா காசு கொடுத்து தண்ணீர் வாங்கிடலாம்ப்பா அப்படின்னா காசு கொடுத்து நீங்க தண்ணீர் வாங்கிடுவீங்க. சோ அதாவது நம்ம வீட்டு தேவையை மட்டுமே பூர்த்தி செஞ்சுக்கிறீங்க. அது மட்டும் இல்லாம காட்டுல வாழக்கூடிய மிருகங்கள், சிட்டு, குருவி, மைனா இந்த மாதிரி பறவைகளுக்கெல்லாம் யார் வந்து நீர் கொடுப்பாங்க? அதுவாங்க வந்து காசு கொடுத்து நீர் வாங்கிருமா?
யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம இந்தியால சில நாடுகள்ல மட்டும்தான் இந்த நாட்டோட பொருளாதாரம், இங்க இருக்கக்கூடிய வேலை, கனிம வளங்களை பொறுத்து இந்த நாட்டோட பொருளாதாரத்தை வந்து நீங்க வந்து அடிப்படையா வந்து சொல்றாங்க. பட் மேற்கத்திய நாடுகள்ல வந்து சொல்றீங்கன்னா, இப்போ ஐரோப்பிய கண்ட்ரிகள் நிறைய கண்ட்ரி எடுத்துட்டீங்கன்னா அந்த நாட்டுல இருக்கக்கூடிய நீர்வளம், அந்த நீர்வளம் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் அவங்க வந்து பொருளாதாரத்தை வந்து பாத்தீங்கன்னா வந்து என்னோட நாட்டுல வந்து பொருளாதாரம் அதிகமா இருக்கு அப்படின்னு நீர்வளத்தை வச்சுமே அவங்க வந்து கணிக்கிறாங்க. சோ அந்த நிலைமைக்கு வந்து மாறிட்டாங்க. சோ மனிதர்களா இருக்கக்கூடிய நம்ம முக்கியமா இந்த நீர்வளத்தை காப்பாற்றணும். நீர் வந்து மனித தேவை மட்டுமல்ல, பல உயிர்களுக்கான தேவை அப்படிங்கிறத உணர்ந்து சில விஷயங்களை செஞ்சா மட்டுமே அடுத்து வரக்கூடிய 20-30 வருஷம் கழிச்சும் நமக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி இருக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம ஜென்ரேஷன், அடுத்தடுத்து வரக்கூடிய ஜென்ரேஷன் நம்மளை வந்து போற்றக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அப்படி இல்லாட்டி எதுக்கடா நம்மளை வந்து நம்ம அப்பா அம்மா வந்து பெத்து விட்டு போனாங்க, இப்படி தண்ணி கஷ்டப்படுறோம், வாழ்றதுக்கே கஷ்டப்படுறோம், இப்படி வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம வாழ்றதுக்கு எதுக்கு நம்ம பெத்தவங்க வந்து இந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டு எங்களை வந்து பெத்து விட்டு போனாங்க அப்படின்னு நம்மளை வந்து திட்டக்கூடிய சூழ்நிலை வந்து வரும். ஸோ இதெல்லாம் வராம இருக்கணும்னா நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் நீர் வளத்தை பேணி காக்கணும், நீர் வளத்தை பெருக்கணும். நீர் இருந்தா தான் விவசாயம் செய்ய முடியும், விவசாயம் செஞ்சா தான் உயிர்கள் வாழ முடியும், நம்ம வாழ முடியும், எல்லா உயிர்களும் வாழ முடியும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு என்னதான் வந்து ஒரு சாதாரண ஒரு மனிதன் ஆரம்பிச்சு, அதாவது எல்லா விலங்குகளுக்கும் எல்லா பறவைகளுக்குமான ஒரு விஷயமா தான் நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன். ஸோ நீர் வளத்தை பேணி பாதுகாக்கணும்னா ஒரே ஒரு விஷயம் நம்ம மனித குலம் செய்யக்கூடிய விஷயம்னா அதை வந்து நீர் வளத்தை பெருக்கக்கூடிய விஷயத்த நம்ம வந்து பாதுகாக்கணும், அவ்வளவுதான். நீங்க அதை தவிர்த்து வேற எதுவுமே செய்ய வேணாம். இயற்கையை மிஞ்சி வேற எதுவுமே கிடையாது. இயற்கை அன்னை வந்து பூமி அன்னை வந்து எல்லா உயிர்களுக்கும் உண்டான தேவையை வந்து இயற்கையை வந்து கொடுத்துட்டாங்க. ஆனா மனிதனுடைய பேராசைக்கு மட்டும் அவளால தீனி கொடுக்கவே முடியல, தீனி போடவே முடியல. ஏன்னா மரங்களை வெட்டி அழிச்சாச்சு, மலைகளை அடிச்சு நொறுக்கிட்டு இருக்கோம், ஆற்று மணலை அள்ளி வித்தாச்சு. சோ இப்படிப்பட்ட சூழல்ல வந்து இருந்துட்டு இருக்கும்போது நாளுக்கு நாள் மக்களுடைய பாப்புலேஷன் அதிகமாயிட்டு தான் போயிட்டு இருக்கு. நீர் தேவை, உணவு தேவைங்கிறது அதிகமாயிட்டு தான் போயிட்டு இருக்கு. சோ இப்படி வந்து நீர் வந்து இந்த பூமிக்கு பெறக்கூடிய வழிகள் எல்லாமே, அதை வந்து தக்க வைக்கக்கூடிய வழிகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நாட்டுல இல்லாம போச்சுன்னா எப்படி வரக்கூடிய அந்த உயிரினங்கள்லாம் எப்படி வாழும்? நான் சொல்றது எனக்கு மட்டும் இல்ல, என்னோட குடும்பம் சார்ந்து மட்டும் இல்ல, இப்படி செய்யறாங்க இல்லையா அவங்களுக்கு சேர்த்துதான், அந்த குடும்பத்துக்கு சேர்த்து தான் நான் பேசிட்டு இருக்கேன். பொதுவான விஷயம் தான் நான் பேசிட்டு இருக்கேன். மனித குலம் மட்டுமே வாழ்றதுக்கு நீர் தேவை அல்ல, எல்லா உயிர்களும் வாழ்றதுக்கு உண்டான தேவைதான் நீர். இதை வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே புரிஞ்சுக்கணும், அதை தெரிஞ்சுக்கணும். இதுல இருந்து தெரிஞ்சுக்கிட்டு நம்ம செய்யக்கூடிய பல முக்கியமான விஷயங்கள் இருக்குது. நம்ம வீடியோல அந்த ஃபேஸ்புக்லயும் அந்த யூடியூப்லயும் நிறைய விஷயங்களை ஷார்ட்ஸ் வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருப்போம். கடிச்சா சாகக்கூடிய விஷ கடியான அந்த பாம்பு கூட வந்து பாத்தீங்கன்னா நீர் இல்லாம வந்து மனிதனை வந்து ஒரு பாட்டில திறந்து தண்ணி கொடுக்குறான், அதை வந்து குடிச்சிட்டு அது பாட்டு போயிட்டு இருக்கு.
ஒரு அணில் வந்து தண்ணி கொடுங்க தண்ணி கொடுங்க அப்படி கையெடுத்து கும்பிடுற மாதிரி, கையெடுத்து கும்பிடுற மாதிரி அதை காட்டி அந்த அணில் வந்து பாத்தீங்கன்னா நீர் கொடுத்தவங்கள குடிச்சிட்டு போகுது. இப்படி உயிர்கள் எல்லாத்துக்குமே தேவையான நீர் இன்னைக்கு வந்து அது கிடைக்காட்டி அது எப்படி வாழும்? காட்டு மிருகங்கள் நல்லா இருந்தா தான் நம்ம இங்க எங்க வந்து நல்லா இருக்க முடியும். காட்டு விலங்குகள் எல்லாம் செத்து போச்சுன்னா என்ன ஆகும்? மனித குலமே செத்துரும். பறவைகள் நல்லா இருந்தா தான் மனித குலமே வாழ முடியும். இன்னைக்கு மலைகள் சார்ந்து இருக்கக்கூடிய அந்த காடுகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா யாரு மரங்கள் நம்மளா நட்டு வச்சோம்? நம்ம நட்டு வைக்கல, நம்ம முன்னோர்கள் நட்டு வைக்கல. பறவைகளுக்கான சொந்தம் இது எல்லாமே. காடுகள் வளங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பறவைகளுக்கு தான் சொந்தம். நீங்க வந்து என்னதான் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு விதையும் நீங்க போட்டு தண்ணி வளர்த்து அது இயற்கையா வந்து வளராது. பறவை வந்து பாத்தீங்கன்னா ஒரு பழத்தை சாப்பிட்டு அது வந்து கழிவா போடக்கூடிய எச்சத்துலதான் ஒரு மரங்கள் வந்து செழிச்சு வளரும். அப்படித்தான் வந்து ஒரு மரங்கள் உருவாகி இருக்கு, காட்டுல இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாமே. சோ இது எல்லாமே நம்ம உருவாக்கல. ஆனா அதை அழிக்கக்கூடிய உரிமை மட்டும் நமக்கு எப்படி கிடைச்சது? இது எப்படி அழிக்கலாம்? இப்படி அழிச்சிட்டே போனா வந்து மனித குலம் எப்படி வாழும்? அடுத்து இருக்கக்கூடிய ஜெனரேஷன் எப்படி வாழும்? ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா உலக மக்கள் தொகை அதிகமா பெருகிட்டு இருக்கு. 800 கோடி பேர் உலகத்துல வாழ்றாங்கன்னா அதுல 200 கோடி பேருக்கு தான் குடிக்க தண்ணி இருக்கு. அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னா தண்ணீர் இன்னைக்கு மிகப்பெரிய சந்தை பொருளா மாறிடுச்சு. நம்ம வந்து எவ்வளவுதான் ஜெனரேஷன் முன்னேறி எவ்வளவுதான் வந்து நிறைய விஷயங்கள் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள், மொபைல் போன், லேப்டாப் அது இதுன்னு எல்லாமே 4G 5G எல்லாமே பார்த்துட்டு இருந்தாலும் எல்லா ஜி வந்தாலும் எந்த ஜி வந்தாலும் கஞ்சிங்கிறது விவசாயம். விவசாயம் பண்ணாதான் கஞ்சி கிடைக்கும், அது மூலியமா நம்ம வாழ முடியும். சோ இப்படி மனித தேவைகளை விட்டுட்டு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இது அதுன்னு சொல்லிட்டு எல்லாமே வாழ்ந்துட்டு இருந்து எல்லா இயற்கையை வந்து நம்ம பாலடிக்க கூடாது. இயற்கையை வந்து நம்ம வந்து பேணி பாதுகாக்கணும். அதாவது பேணி பாதுகாக்கணும். இப்படி செஞ்சா மட்டுமே அடுத்து 20 வருஷம் 30 வருஷம் கழிச்சு இருக்கக்கூடிய ஜெனரேஷனுக்கு குடிக்கிறதாக அட்லீஸ்ட் தண்ணி இருக்கும். ஓகேங்களா? சோ எதுக்கு வந்து நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள், முதல் உண்மையான விஷயம், மலைகளை நம்ம வந்து எந்த காரணத்தை கொண்டும் நம்ம வந்து பேணி பாதுகாக்கணும். அடிச்சு நொறுக்கி அதை வந்து விற்பனை பொருளா வந்து நம்ம செய்யக்கூடாது, மாற்றக்கூடாது. ஸோ இன்னைக்கு வந்து கவர்மெண்ட் வந்து இது வந்து பர்மிஷன் கொடுத்து செய்யறாங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி விஷயங்கள் மக்களுக்காக, மக்களுடைய பொதுநலத்துக்காக இதை வந்து தடுத்து இதை வந்து நிப்பாட்டிக்கணும். அதற்குண்டான கட்டுமானத்துக்கு உண்டான வேறு வழிகளை வந்து கவர்மெண்ட் வந்து யோசிச்சு அதுக்குண்டான விஷயங்கள் செய்யணும். இதை நான் சொல்றேன்னா இது வந்து எனக்காக மட்டும் இல்ல, எல்லா உயிர்களும் நல்லா வாழணும் அப்படிங்கறதுக்காக தான் நான் பேசுறேன். சோ என்னோட கருத்துக்களை சொல்றதுக்கு எனக்கு சுதந்திரம் இருக்கு. நான் வந்து யாரையுமே வந்து பாத்தீங்கன்னா இது இப்படி செய்யணும் இப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்ல, எல்லாருமே நல்லா வாழணும்னா நம்ம சில விஷயங்கள் சில தியாகங்கள் நம்ம பண்ணித்தான் ஆகணும். அதனால வந்து இந்த மாதிரி மலைகள் அடிச்சு நொறுக்கிறத முதல்ல ஸ்டாப் பண்ணணும். இது வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து குரல் கொடுக்கணும். குரல் கொடுக்கணும், எதிர்த்து போராடுங்கன்னு சொல்ல, அட்லீஸ்ட் நீங்க செய்யணும். அடுத்து வரக்கூடிய ஜெனரேஷனுக்கு இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இது சரியில்லை, மக்கள் வாழ முடியாது, அடுத்த உயிர்கள் வந்து வாழ முடியாது அப்படிங்கிறத குரல் வந்து நீங்க வந்து யார் வந்து இதை செய்யறாங்களோ அவங்களுக்கு வந்து கொண்டு போய் சேர்க்கணும். சோ இதற்குண்டான முடிவு எடுக்காட்டி அடுத்து வரக்கூடிய ஜெனரேஷன் கண்டிப்பா வந்து கஷ்டப்படுவாங்க. எல்லாருமே குடிக்க தண்ணி இல்லாம அலைய போறோம், அவ்வளவுதான்.
நிறைய இயற்கை வளங்கள் அழிஞ்சு போச்சு. நம்ம கண்ணு முன்னாடியே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆற்று மணல் எல்லாம் அள்ளியாச்சு, காடுகள் நிறைய காடுகள் வெட்டியாச்சு, இப்படி மலைகளும் அடிச்சு நொறுக்கியாச்சுன்னா இப்படி வரக்கூடிய இந்த விஷயங்களை நம்ம வந்து ஜென்ரேஷனுக்கு எப்படி நம்ம தண்ணி பாதுகாத்து கொடுக்க முடியும்? இன்னைக்கு போர் போடுறோம், தண்ணியை உறிஞ்சி எடுக்கிறோம், அதை வந்து மினரல் வாட்டர் ஆக்கி நம்ம கொடுக்குறோம், விற்பனை பொருளா பண்ணிட்டோம். ஆனா இந்த தண்ணியெல்லாம் நம்ம சேர்த்து வச்சோமா? நம்ம முன்னோர்கள் வந்து நமக்கு சேர்த்து வச்சுட்டு போனது. அவங்க எக்காரணத்தை கொண்டு அந்த பூமியில இருக்கக்கூடிய நீரை வந்து இது வரைக்கும் எடுக்கல. அவங்க இயற்கையா குளத்தை வெட்டி அதை நீரை தேக்கி, ஆறுல வரக்கூடிய தண்ணியை தேக்கி அது மூலியமா விவசாயம் செஞ்சு அதுல வரக்கூடிய தண்ணியை தான் குடிச்சு வாழ்ந்திருக்காங்க. ஆனா இன்னைக்கு வந்து பாப்புலேஷன் நம்ம அதிகமாச்சு, நம்ம ஜென்ரேஷன் மக்கள் வந்து நல்லா வாழணும்னா போர் போடணும், தண்ணியை வந்து உறிஞ்சி அதை எடுக்கணும், அப்படிதான் வாழுங்கிற சூழ்நிலை வந்தாச்சு. சோ இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கக்கூடிய நீங்க தண்ணீரை தேக்கிறதுக்கு என்ன விஷயம் செஞ்சீங்க? மக்களா இருக்கக்கூடிய நீங்க என்ன செஞ்சீங்க? அட்லீஸ்ட் ஒரு குளத்தை வெட்டினீங்களா? ஒரு ஏரியை தூர்வாரினீங்களா? இன்னைக்கு சில சூழ்நிலை இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணாதான் அடுத்து வரக்கூடிய ஒரு 10 வருஷம் 15 வருஷம் கழிச்சு இருக்கக்கூடிய விஷயங்கள் தண்ணீர் இல்லாம நம்ம எந்த கஷ்டமும் இல்லாம இருக்க முடியும். அட்லீஸ்ட் நீங்க இந்த வீடியோ பார்த்துருக்கீங்க, நீங்க உங்களால முடிஞ்ச வரைக்கும் மழை நீரை வந்து சேகரிங்க. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய நீரை வந்து நீங்க செலவு அதிகமா பண்ணாம கம்மியா செலவு பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் மலைகளை பாதுகாப்போம். ஆற்று இருக்கக்கூடிய மணல்களை அல்லாம ஆற்று மணலையும் பாதுகாப்போம். அது மட்டும் இல்லாம போர் போட்டு அதிகமா தண்ணீரை உறிஞ்சி அதிகம் வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து வீணடிக்கிறத தவிர்க்கணும். இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து நம்ம ஆட்டோமேட்டிக்கா செய்யும் போது இயற்கையாகவே தண்ணீர் வந்து பூமி நிலத்தடி நீர் வந்து சேரும். அடுத்து வரக்கூடிய ஜென்ரேஷனுக்கு அது வந்து ரொம்பவே உபயோகமா இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் இப்ப ரீசெண்டா கவர்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 15-20 நாளைக்கு முன்னாடி ஒரு 100-150 கோடி ரூபாய் வந்து ஒதுக்குனாங்க. எதுக்காகனா இது வந்து கோடை காலம், வறட்சி நிவாரணம் வந்து வந்துடக்கூடாது, யாருக்குமே வந்து தண்ணீர் தட்டுப்பாடு வந்துடக்கூடாது. சோ அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த பணத்தை வச்சு எல்லா எந்த ஸ்டேட்ல வந்து எந்தெந்த மாவட்டம்லாம் வந்து பாத்தீங்கன்னா வறட்சியா இருக்கும் அவங்களுக்குலாம் தண்ணீர் பகிர்ந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம முதல்வர் வந்து பாத்தீங்கன்னா ஆணையிட்டாங்க. சோ அதுக்கு தகுந்த பணமும் வந்து பாத்தீங்கன்னா 100 கோடியோ 150 கோடியோ ஒதுக்கியிருக்காங்க. சோ இது எல்லாமே செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாரம் 10 நாளா தொடர்ந்து மழை பெஞ்சிட்டு இருக்கு. சோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம எல்லாருமே பெய்யக்கூடிய மழையை வந்து சேகரிச்சு நம்ம நிலத்தடி நீர்மட்டத்தை ஏத்துனா தான் அடுத்து வரக்கூடிய ஜெனரேஷனுக்கு இது ஒரு அவங்க நல்லா வாழ்றதுக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு உதவியா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். சோ என்னோட மனசுல பட்டது ஏதாவது ஒரு முயற்சி செஞ்சு ஏதாவது ஒரு வழி செஞ்சு நம்ம வந்து தண்ணீர் கிடைக்கக்கூடிய வழியை நம்ம வந்து உருவாக்கணும், நிலத்தடி நீர்மட்டத்தை வந்து அதிகரிக்கணும். ஸோ இப்படி இருந்தா மட்டுமே அடுத்து வரக்கூடிய உயிர்கள் இந்த நல்லா வாழ முடியும். தண்ணீருங்கிறது மனித தேவை மட்டுமல்ல, அனைத்து உயிர்களுக்குமான தேவை. எல்லாருமே நல்லா வாழணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த விஷயத்த சொல்றேன்.
இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம அப்பா இயற்கை விவசாய வந்து நம்மாழ்வார் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது நீ வந்து குடிக்கிறதுக்கோ விவசாயம் பண்றதுக்கோ நீ வாழ்றதுக்கோ தண்ணீரை வந்து பூமிக்கு உள்ள தேடாத, பூமிக்கு வெளியே ஆகாயத்துல இருந்து தண்ணீரை தேடு, ஆகாயத்துல இருந்து தண்ணீரை கொண்டு வர பாரு, அது மூலியமா நீ வாழ பாரு, அடுத்த உயிர்களையும் வாழவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ அப்படி சொல்லியிருக்கும் போது அவங்க வந்து எந்த காரணத்தினால சொல்லியிருப்பாங்க, எந்த ஒரு விஷயத்துக்கான சொல்லியிருப்பாங்க, அது நிலத்தடி நீர் மட்டம் எவ்வளவு வந்து நம்ம மக்களுக்கு தேவை, நிலத்தடி நீர் மட்டம் இருந்தா நம்ம பூமிக்கு நல்லது, இயற்கைக்கு நல்லது அப்படிங்கிறத அவர் வந்து ஆரம்பத்துல வந்து சொல்லிட்டு போயிருக்காரு. இது ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம். இது எல்லாருமே முடிஞ்ச வரைக்கும் முயற்சி செஞ்சு தண்ணீரை தேக்குவோம், மழை நீரை வீணடிக்காம, போர் போட்டு அதிகமா உறிஞ்சி அதை வீணடிக்காம, சோ மலைகளை காத்து ஆற்று மணல்களை காத்து எல்லா உயிர்களுக்குமான தேவையான தண்ணீரை பாதுகாத்து நம்ம வந்து நம்மளும் அனைத்து உயிர்களும் நல்லா வாழ்றதுக்கு நம்மளால முடிஞ்ச வரைக்கும் ஒரு சின்ன உதவி செய்யணும் அப்படிங்கிறத உங்க எல்லாருக்குமே கேட்டுக்கிறேன். சோ இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம பதிவிடுங்க. சோ நீங்க ஏதாவது மரம் நட்டிருக்கீங்களா, நீரை வந்து தேக்கிருக்கீங்களா அப்படிங்கிறதையும் நீங்க வந்து பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. சோ தண்ணீருங்கிறது அனைத்து உயிர்களுக்குமான தேவை. இதுவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே மனசுல வந்து இருக்கணும். அப்படி இருந்தா தான் அடுத்து வரக்கூடிய நம்மளுடைய அடுத்த ஜென்ரேஷன், அதுக்கு அடுத்து வரக்கூடிய ஜென்ரேஷன் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா காசு பணம் இல்லாட்டாலும் நல்லா வளமுடையும் நல்ல நலமுடனும் நல்ல வளமுடனும் வாழ்வாங்க அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். சோ இது எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு ஒரு முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஹெல்ப் பண்ணுங்க. ஓகே, இதே போல வேற ஒரு வீடியோல மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.